Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குளிப்பின் விரிவான முறை. குளிக்க ஆரம்பிக்கும் போது உடலிலும் ஆடையிலும் இருக்கும் மணி போன்ற கழிவுகளை நீக்க வேண்டும். பின் பிஸ்மில்லாஹ் சொல்லி கடமையான குளிப்பாக இருந்தால் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகிறேன் என நியத் வைக்க வேண்டும். இரண்டு, சுன்னத்தான குளிப்பாக இருந்தால், உதாரணமாக ஜும்ஆவுடைய குளிப்பு எனில் ஜும்ஆவுடைய சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன் என நியத் வைக்க வேண்டும், நியத் செய்ய வேண்டும். முதலில் பாத்திரத்தில் கைவிடும் முன் குளிப்பின் நியத்துடன் இரு கைகளையும் கழுவிக்கொள்ள வேண்டும். பிறகு தொழுகைக்காக உலு செய்வது போன்று குறிப்பாக வாய் கொப்பளித்து நாசிக்கு தண்ணீர் செலுத்தி முழுமையாக உலு செய்ய வேண்டும். உது செய்த பின் தலையில் மூன்று முறை தண்ணீர் ஊற்றி பிறகு வலப்பக்கம் மூன்று முறையும் இடப்பக்கம் மூன்று முறையும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். பிறகு உடல் முழுக்க தண்ணீர் ஊற்ற வேண்டும். எந்த பகுதிகளில் தண்ணீர் எளிய முறையில் சேராதோ அந்த பகுதிகளை கவனத்தில் எடுத்து கழுவ வேண்டும். உதாரணமாக தலைமுடியின் உள்பகுதி, காதின் மடிப்பான பகுதி, தொப்புள் பகுதி, தாடியின் உள்பகுதி போன்றவை. உதுவிற்கு பிறகு சொல்லப்பட்ட துஆக்களை குளித்த பிறகும் ஓதிக்கொள்வது நல்லது, ஓதிக்கொள்ள வேண்டும். குறிப்பு: ஃபர்தான குளிப்பு குளிக்கும் போது சுன்னத்தான குளிப்பையும் சேர்த்து நியத் வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக கடமையான குளிப்புடன் ஜும்ஆவுக்காக குளிப்பது, இரண்டுக்காகவும் தனித்தனியாக குளிப்பதும் சிறந்ததுதான். குளிப்புடன் தொடர்புடைய பிற விஷயங்கள். குளிப்பு கடமையானதும் உடனடியாக குளிப்பதே சிறந்தது. அதுவே சுன்னத்தான வழிமுறை. தண்ணீரை வீண்விரயம் செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சா சுமார் இரண்டரை லிட்டர் அளவுள்ள தண்ணீரால் குளித்துள்ளார்கள். ஒரு பெண் ஜனாபத்தால் கடமையான குளிப்பை குளிக்கும் போது தலையில் கொண்டை கட்டியிருந்தால் அதை அவிழ்த்து விடுவது நல்லது. இதன் மூலம் தண்ணீர் எளிதில் முடிகளின் எல்லா பகுதிக்கும் சென்று சேர ஏதுவாக இருக்கும். ஒரு பெண் ஹைல் அல்லது நிஃபாஸ் நின்ற பின் குளிக்கும் போது இரத்தம் வந்த பகுதியில் நாற்றத்தை போக்குவதற்காக அந்த இடத்தில் கஸ்தூரியோ, அது கிடைக்காத போது வேறு வாசன திரவத்தையோ பஞ்சில் வைத்து சுத்தம் செய்வது சுன்னத்தாகும். பொதுவாக சாதாரண குளிப்பிற்கும் கடமையான குளிப்பிற்கும் இடையில் வித்தியாசம் நியத்து தான். எனவே என்னதான் வாசனையுள்ள சோப்புகள் உபயோகித்தாலும் நியத் இன்றி கடமையான குளிப்பு நிறைவேறாது. குளிப்பு நிறைவேறாவிட்டால் தொழுகை கூடாது. இதனால் சிரமப்பட்டு செய்யும் காரியங்களும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். எனவே இதில் கூடுதல் கவனம் தேவை. குளிக்கும் போது மேற் சொன்னபடி நியத் வைத்தால் போதுமானது. அதில் வஸ்வாஸ் மன ஊசலாட்டம் ஏற்படும் அளவிற்கு சிரமம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போன்று குளிப்பை பாரமாகவும் கருதாமல் ஒரு அமலாக நன்மையாக எண்ணி செய்ய வேண்டும். குளிக்கும் முன் தூங்கவோ அல்லது ஏதேனும் சாப்பிடவோ அல்லது மீண்டும் உறவு கொள்ளவோ நாடினால் ஒது செய்வது சுன்னத். ஆனால் ஃபர்லான தொழுகை கலா தவறும் கலாவாக ஆகிவிடும் அளவுக்கு குளிப்பை தாமதப்படுத்தக்கூடாது. அது ஹராமாகும். அது புதுமண பெண்ணாக இருந்தாலும் சரியேதான். குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகையை சூரிய உதயத்திற்கு முன் குளித்து தொழுவது கட்டாயம். தாமதித்து தொழுவதால் ஏற்படும் தாக்கம் பிறருக்கும், அதாவது இதனின் தாக்கம் குழந்தையிடலும் குழந்தையிடமும் ஏற்படலாம். குளிப்பில் உடல் முழுவதையும் தண்ணீரால் நனைப்பதோ நனைப்பதே நோக்கம். எனவே நீண்ட நேரம் குளிக்க வேண்டும் அல்லது சோப்பு போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அடுத்ததாக கடமையான குளிப்பை குளிக்கும் போது பாத்திரத்திற்குள் தண்ணீர் துளிகள் விழுந்தால்